ஒவ்வொரு பிரபுக்கு ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் நோக்கி நீ அவர்களிடத்தில் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடு என்றார் அப்பொழுது மூசை அந்த வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி லேவியருக்கு கொடுத்தான் இரண்டு வண்டில்களையும் நான்கு மாடுகளையும் கெர்சோன் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் நான்கு வண்டில்களையும் எட்டு மாடுகளையும் மிராரியின் புத்திரருக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் இத்தாமாருடைய கையின் கீழ் இருக்கிற அவர்களுடைய வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் கோகாத்தின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கவில்லை தோல் மேல் சுமப்பதே அவர்களுக்குரிய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலையாய் இருந்தது பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலே பிரபுக்கள் அதன் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தி பலிபீடத்துக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் நோக்கி பலிபீடத்தின் பிரதிஷ்டைக்காக ஒவ்வொரு பிரபுவும் தன் தன் நாளில் கடவன் என்றார் அப்படியே முதலாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யூதா கோத்திரத்தான் ஆகிய அமினதாவின் குமாரன் நகசோன் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சீக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சீக்கள் நிறையுள்ள ஒரு ஆகிய இவ்விரண்டும் நிறைந்த நிறையுள்ள நிறைய பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அமிர்ததாவின் பூஜன வழியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்றி முப்பது சேக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமும் ஆகிய இவ்விரண்டும்

மூன்றாம் நாளில் ஏலூனின் குமாரன் ஆகிய எலியாப் என்னும் செபுலூன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன பலியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசிந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்றி முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப சர்வாங்க தகன வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் ஒரு சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஏழூரின் குமாரனாகிய எலியாபின் காணிக்கை நான்காம் நாளில் சேதியூரின் குமாரனாகிய எலிசூர் என்னும் ரூபன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சீக்கள் கணக்காக நூற்றி முப்பது சீக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சீக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளி களமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சீக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வங்க தகன வழி ஆகிய ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவடி வாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சீதியூரின் குமாரனாகிய எலிசூரின் காணிக்கை ஐந்தாம் நாளில் சூரியசதாயின் குமாரனாகிய செலுமியல் என்னும் சிமியூர் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன பலியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கள் கணக்காக நூற்றி முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சீக்கள் நிறையுள்ள ஒரு நிறைந்த செய்த ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சுரிஷதாயின் குமாரனாகிய செலுமியேலின் காணிக்கை ஆறாம் நாளிலே தேங்குவேனின் குமாரனாகிய எலியாசாப் என்னும் காத் புத்திரனை பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன பலியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சைக்கல் கணக்காக நூற்றி முப்பது சைக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சைக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளி களமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சைக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாங்க தகன ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டு கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஏழாம் நாளில் அம்மியூதீன் குமாரனாகிய எலிஷாமா என்னும் இப்ராஹிம் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன வழியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கள் கணக்காக நூற்றி முப்பது நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சீக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் நிறையுள்ள பொன்னினால் ஒரு சர்வாங்க தகன வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அம்மியூதின் குமாரனாகிய எலிசாமாவின் காணிக்கை எட்டாம் நாளில் பெதாசூரின் குமாரன் ஆகிய கமாலியல் என்னும் மனாசி புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜர வழியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த வெள்ளிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சீக்கள் கணக்காக நூற்றி முப்பது சீக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சீக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சீக்கள் நெறியுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாக தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது பெதாசூரின் குமாரனாகிய கமாலியலின் காணிக்கை ஒன்பதாம் நாளில் கீத யோனின் குமாரனாகிய அபிதான் என்னும் வெண்ணியமின் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சீக்கல் கணக்காக நூற்றி முப்பது சீக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சீக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்களமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சிக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது கீதையோனின் குமாரனாகிய அபிதானின் காணிக்கை பத்தாம் நாளில் அமிஷதாயின் குமாரனாகிய அகியேசீர் என்னும் தான் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது வழியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மாவினால் நிறைந்ததும் கணக்காக நூற்றி முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சீக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு கரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படிப்பு பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த வெள்ளிய மாமினால் நிறைந்ததும் பரிசுத்தலத்தின் சேக்கள் கணக்காக நூற்றி முப்பது சேக்கள் நெறியுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் ஒரு வெள்ளலமும் ஆகிய தூபவர்க்கம் நிறைந்த பத்து சீக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதன பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டு கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டு இது ஓகிரானின் குமாரன் ஆகிய பாகியேலின் காணிக்கை பன்னிரெண்டாம் நாளில் ஏனானின் குமாரன் அகிரா என்னும் தப்தலி புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன பலியாக படிக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்தலத்தின் சீக்கல் கணக்காக நூற்று முப்பது சீக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சீக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கும் நிறைந்த பத்து சீக்கள் நிறையுள்ள உள்ள செய்த ஒரு கரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாகும் ஒரு வெள்ளாட்டு கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஏனானின் குமாரனாகிய ஆகிய அகீராவின் காணிக்கை பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையாவது வெள்ளி தாளங்கள் பன்னிரண்டு வெள்ளி கலங்கள் பன்னிரண்டு பொன் தூபக்கரண்டிகள் பன்னிரண்டு ஒவ்வொரு வெள்ளி தாளம் நூற்று முப்பது சீக்கல் நிறையும் ஒவ்வொரு கலம் எழுபது சீக்கல் நிறையும் இந்த பாத்திரங்களின் வெள்ளி எல்லாம் பரிசுத்தலத்தின் சீக்கல் கணக்கின்படி இரண்டாயிரத்து நானூறு சீக்கல் நிறையாய் இருந்தது தூபவர்க்கும் நிறைந்த பொன் கரண்டிகள் பன்னிரண்டு ஒவ்வொன்று பரிசுத்தலத்தின் சேக்கள் கணக்கின்படி பத்து சேக்கள் நிறையாக கரண்டிகளின் பொன்னெல்லாம் நூற்றி இருபது சேக்கல் நிறையா இருந்தது சர்வாங்க தகன செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் பன்னிரெண்டு ஆட்டுக்கடாக்கள் பன்னிரெண்டு ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் பன்னிரெண்டு அவைங்களுக்கு அடுத்த மூஜன வழிகளும் கூட செலுத்தப்பட்டது பாவ நிவாரண வழியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டு கடாக்கள் பன்னிரெண்டு சமாதான செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் இருபத்து நான்கு ஆட்டுக்கடாக்கள் அறுபது வெள்ளாட்டு அறுபது ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் அறுபது பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு செய்யப்பட்ட அதன் பிரதிஷ்டை எதுவே தேவனோடே பேசும்படி ஆசிரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனம் ஆகிய இரண்டு நடுவிலிருந்து நடுவிலிருந்துண்டாக கேட்பான் அங்கே இருந்து அவனோடே பேசுவார்